அனைவருக்கும் வணக்கம். சொல்லாத சொல் வலையொலி பக்கத்திற்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்றைய வகுப்பிலே இலக்கணம் குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். இலக்கணத்தில் எழுத்து சொல் ரெண்டு இலக்கணத்தையும் சேர்த்து நமக்கு தந்திருக்கிறார்கள். இப்போ இலக்கணம் அப்படின்னாலே என்னன்னு கேட்டீங்கன்னா, மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம். தப்பில்லாமல் எழுதணும், தப்பில்லாமல் பேசணும். அதுக்கு பயன்படுறதா எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த இலக்கணம். அந்த இலக்கணம் எத்தனைன்னு கேட்டால் 5 வகைப்படும். தமிழ் இலக்கணம் 5 வகையில் உண்டு. எதுன்னு கேட்டால் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. எழுத்து எழுத்து இலக்கணத்தை பற்றி சொல்லக்கூடியது, எழுத்துக்களாலானது சொல், அந்த சொல்லை பற்றி பேசுவது சொல் இலக்கணம். அடுத்து பொருள் இலக்கணம் என்பது வாழ்க்கையை பற்றி சொல்லுவது. இந்த இலக்கியங்கள் எல்லாம் நமக்கு எதுக்கு பயன்படும் அப்படின்னு கேட்டால் வாழ்க்கையை சொல்லித்தரணும். அப்ப அந்த வாழ்க்கையை சொல்லித்தர்றதுக்கு இலக்கியங்கள் அவசியம், இலக்கியத்திற்கு சொற்கள் அவசியம், சொற்களுக்கு எழுத்துக்கள் அவசியம். சரி, அப்ப எழுத்தும் சொல்லும் இருந்தா போதுமா அப்படின்னு கேட்டா இல்ல. அதை நல்ல ஒரு சரிசமமா ஒரு சரியான கட்டமைக்கப்பட்ட ஒரு விதத்துல சொல்லணும். அதுக்கு பயன்படுத்தக்கூடியது யாப்பு. செய்யுள் இயற்றக்கூடிய இலக்கணத்துக்கு யாப்பு அப்படின்னு பேர். ஏன்னா இப்போ சொல்ற போது வார்த்தையெல்லாம் கட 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 கடன்னு சொல்லிட்டு போனா அதுல பிரயோஜனம் இல்லை. அப்புறம் கவிதையா வடிக்கணும் அல்லது ஒரு கிரைட்டீரியால பிக்ஸ் பண்ணணும். அப்படி பிக்ஸ் பண்றதுக்கு பேர் தான் யாப்பு இலக்கணம்னு பேர். சரி, சொல்றதை கொஞ்சம் அழகா சொல்லலாமே அப்படிங்கிறதுக்கு பயன்படக்கூடியது அணி இலக்கணம். அணி என்றால் அழகுன்னு பொருள். ஸோ தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அதுல நம்ம இப்போ சொல் இலக்கணத்தை பார்த்தலாம். கொஞ்சம் எளிமையா இருக்கும் நமக்கு. சொல் என்பதற்கு நிறைய சொல் தமிழில் உண்டு. இந்த இலக்கணத்தை பத்தி நீங்க பெருசா யோசிக்க வேண்டியதில்லை. ஏன்னா என்னை பொறுத்தளவு இலக்கணத்துல வரக்கூடிய வார்த்தை ஜாலத்தை நாம விளங்கிட்டோம்னா இலக்கணம் நமக்கு அத்துப்பிடி. ஏன்னா ஒரே வார்த்தை தான், அந்த வார்த்தைக்கு ஒவ்வொரு பக்கத்துல ஒவ்வொரு மாதிரி பொருள் இருக்கும். ஸோ அந்த வார்த்தைகளை மட்டும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்க, நம்ம சொல் அப்படின்னு சொன்னோம்னா சொல், பதம், கிளவி, சீர், வார்த்தை, இதெல்லாம் எதை குறிக்கிறது? சொல்லைத்தான் குறிக்கிறது. அப்ப எந்த இடத்துல எது அப்படிங்கிற நம்ம பயன்படுது. இந்த இடத்துல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா மொழி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்ப மொழி அப்படின்னால நம்ம லாங்குவேஜ் அப்படிங்கிற மீனிங்ல எடுத்துடக்கூடாது. இலக்கணத்துல மொழி என்று வந்தால் அதுக்கு பேரு சொல் என்று அர்த்தம். இலக்கணத்துல மொழி என்று வந்தால் அதுக்கு பேரு சொல் என்பது அர்த்தம். அப்ப இந்த இடத்துல மொழின்னு கொடுத்துருக்காங்க. என்ன அந்த மொழி அப்படின்னு கேட்டா மூவகை மொழிகள். அந்த சொல்லுதான் மூவகை மொழிகள். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. நன்னூல்ல 260வது நூற்பா கொடுத்திருக்கிறாங்க. ஒரு மொழி ஒரு பொருள் எனவாம், தொடர்மொழி பல பொருள் எனவாம், பொது இருமையும் ஏற்பன அப்படின்னா. ஒரு மொழி ஒரு பொருள் எனவாம், தொடர்மொழி பல பொருள் எனவாம், பொது இருமையும் ஏற்பன. இந்த ரெண்டையும் ஏற்கும் அப்படின்னா. இப்ப மொழி என்பது 3 வகை: தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என்று 3 வகை மொழிகள்.
அதுல தனிமொழி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, தனி அப்படின்னாலே ஒண்ணுன்னு அர்த்தம். ரொம்ப தனியா நிக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லுவோம். தனியா நிக்கிறான்னா சிங்கிள், ஒண்ணு அப்படின்னு அர்த்தம். அப்ப தனிமொழி அப்படின்னா ஒரு வார்த்தை என்பது பொருள். தனிமொழி என்றால் ஒரு வார்த்தை. அப்ப ஒரு வார்த்தை ஒரு பொருளை தரும் இல்லையா? ஏன்னா தமிழ் மொழியில பெரிய சிறப்பு என்னன்னா, தொல்காப்பியர் சொல்றாரு, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே, பொருள் இல்லாத ஒரு சொல்லே கிடையாது, எல்லா சொல்லுக்கும் பொருள் என்பது உண்டு அப்படிங்கிறார். அப்போ ஒரு மொழி ஒரு பொருள் அனவாம். அப்போ ஒரு சொல் தனித்து நின்று பொருளை தந்தால் அதுக்கு பேர் தனிமொழின்னு பேர். கண், காது, நிலம், வானம், கடல், கணினி, அலைபேசி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது ஒரு மீனிங்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு வேர்டு. ஸோ அதனால அதுக்கு பேர் என்ன பேரு? தனிமொழின்னு பேர். அடுத்து தொடர்மொழி அப்படின்னா தொடர்ந்து நிற்பது. இப்ப ரெண்டு சொல், நிலம் கடந்தான். நிலம் என்பது தனிச்சொல், கடந்தான் என்பது தனிச்சொல். இந்த ரெண்டு தனிச்சொல்லும் சேர்ற போது நிலம் கடந்தான் அப்படின்னா அது ஒரு பொருளை தரும் விதமா இருக்குது. புத்தகம் படித்தான், நான் நாளை வீட்டுக்கு சென்றேன். இதெல்லாம் தனித்தனி வார்த்தை. தனித்தனி வார்த்தைகள் எல்லாம் சேருகிற போது அது தொடர்மொழி. அப்ப ஒரே வார்த்தை இருந்தால் அது பேரு தனிமொழி. ஒன்றுக்கு மேற்பட்ட அப்படின்னா ரெண்டு, ரெண்டு டு இன்ஃபினிட்டி, அது எவ்வளவு வேணாலும் நம்ம சேர்க்கலாம். வார்த்தை எந்த அளவுக்கு நீளமா பேசுறோமோ அந்த அளவுக்கு நம்ம போய்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்படி நீளமான வார்த்தை ரெண்டுக்கு, அதாவது ரெண்டுக்கு, ஏன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு வார்த்தை இருக்கணும். ஏன்னா ஒரு வார்த்தை இருந்துட்டா தனி மொழின்னு ஆயிரும். அப்ப ஒரு வார்த்தைக்கு அதிகம்னா ரெண்டு வார்த்தை. அப்ப ரெண்டிலிருந்து வார்த்தைகள் தொடர்ந்து வந்தால் அதுக்கு பேரு தொடர்மொழின்னு பேர். இப்ப இது ரெண்டு நமக்கு சிக்கல் இல்லை. ஏன் சார் இலக்கணம் இவ்வளவுதானா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா அடுத்து மூணாவது வைக்கிறது தான் ஒரு சிக்கலை ஏற்படும். பொதுமொழி அப்படின்னு வைக்கிறாங்க. பொதுமொழி அப்படிங்கிறது தனிமொழியை ஏற்கும், பொதுமொழியை சாரி தனிமொழியையும் ஏற்கும், தொடர்மொழியை ஏற்கும். அதனாலதான் அது காமன் மொழி, பொதுமொழி அப்படின்னு வச்சோம். அது என்னன்னா தொடர்மொழியா இருக்க முடியாது, ஒரே வார்த்தை தான், ஒரே வார்த்தை. அந்த ஒரு வார்த்தை சேர்ந்து நிக்கிற போது தனிமொழியா இருக்கும். ஏன்னா ஒரு வார்த்தைனால தனிமொழின்னு நான் சொல்லிட்டேன். அப்ப ஒரு வார்த்தை தனித்து நின்று பொருளை தருகிற போது அது தனிமொழி. அதே வார்த்தைய ரெண்டா பிரிச்சுட்டோம்னா, அதே வார்த்தையை ரெண்டா பிரிச்சா ரெண்டு வார்த்தை ஆயிரும். அப்ப ரெண்டு வார்த்தை ஆயிட்டோம்னா அது தொடர்மொழி. அப்ப ரெண்டு வார்த்தை ஆகிற அளவுக்கு அந்த வார்த்தைக்குள்ள பொருள் இருக்கணும். அப்ப ஒரு வார்த்தை தனித்து நின்று ஒரு பொருளை தந்து தனிமொழியாக நின்று, அதே வார்த்தை பிரிந்து நின்று, அதாவது தொடர்ந்து நின்று வேறு ஒரு பொருளை தந்து, தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் காமனா ஒரே வேர்டு, தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக வரக்கூடிய ஒரு வார்த்தைக்கு பொதுமொழி என்று பெயர். சரிங்களா? இப்ப இப்படி வச்சுக்குவோம். இப்ப நான் பேர்லயே வச்சு கவிதா அப்படின்னு ஒரு பேர் வச்சுக்கிறோம். கவிதா அப்படின்னா கவிதா என்பது ஒரு பேர் அப்படின்னு வைக்கலாம். அதே அந்த வார்த்தையை பிரிச்சு கவிதா அப்படின்னு கேட்டோம்னா கவிதையை தா என்பது பொருள். புரிஞ்சுங்களா? வைகை அப்படின்னு ஒரு வார்த்தை. வைகை அப்படின்னு சொன்னா ஆறு என்பது பொருள் தரும். அதே வை கைன்னு பிரிச்சுட்டா கையவை அப்படின்னு பொருள். பலகை அப்படின்னு ஒரு வார்த்தை. பலகை அப்படின்னா உட்டு, பலகை அப்படின்னு மீனிங். அதுவே பிரிச்சோம்னா பல கை அப்படின்னு பிரிச்சோம்னா நிறைய கைகள் என்பது பொருள். அதுல ரொம்ப சிக்கல்னா தாமரை அப்படின்னு வைக்கிறான். தாமரை அப்படின்னு சொன்னோம்னா தாமரை என்பது மலரை குறிக்கும். தாமரை என்பது மலரை குறிக்கும், லோட்டஸ் தாமரை. அதுவே பிரிச்சா தா மறைன்னு பிரிச்சோம்னா மறை என்றால் மான் என்பது பொருள். தா அப்படின்னா தாவுகின்றன்னு பொருள். அப்ப தாவுகின்ற மான் என்பதாக பொருள் தரும். அது மாதிரி 8 அப்படின்னு வைக்கிறோம். 8 அப்படின்னா 8 நம்பர், நம்பர் 8, 8. அதுவே பிரிச்சா எல் கூட்டல் தூ, தூ அப்படின்னா உன் அப்படின்னு அர்த்தம். வள்ளுவர் சொல்ற துப்பாக்கு, துப்பாய, துப்பாக்கி, துப்பாக்கு, துப்பாய, தூவும் மழை. அந்த தூ அப்படிங்கிறதுக்கு உண்ணுதல் என்பது பொருள். உண்ணுதல் என்பது துப்பு அப்படின்னா உண்ணுதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ எல் கூட்டல் தூ அப்படின்னு பிரிச்சிட்டோம்னா எல் அப்படின்னா எள்ளு, எல்லை உண் என்பது அர்த்தம். எள்ளுருண்டை அப்படின்னு சொல்றோம், எல்லை உண் என்பது பொருள். அந்தமான் அப்படிங்கிறோம். அந்தமான் என்பது ஒரு தீவு. அதையே பிரிச்சுட்டோம்னா அந்த மான் அப்படின்னு பிரிச்சுனா அந்த அங்க இருக்கக்கூடிய மான் என்பதாக மீனிங் தரும். அப்படி ஒரே வார்த்தை தனித்து நின்று ஒரு பொருளையும் அதே வார்த்தை, அதுதான் முக்கியம், அதே வார்த்தை ஏன்னா எல்லா வார்த்தையும் அப்படி பிரிச்சிட முடியாது. நம்ம புத்தகம் அப்படிங்கிறது என்ன பிரிக்க முடியும்? புத்தகம், கம்னா வானம் எழுத முடியாது இல்லையா? அப்படி ஒரு வார்த்தைய, ஒரே வார்த்தை, அந்த வார்த்தை சேர்ந்து நிற்கிற போது ஒரு பொருள், அதே வார்த்தை பிரிந்து நிற்கிற போது வேறொரு பொருள். அப்படி தந்தால் அதுக்கு பேரு பொதுமொழின்னு பேர். ஆக மொழி அப்படிங்கிற அடிப்படையில தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படின்னு மூணா பிரிக்கிறோம். நீங்க பிரிச்சுக்கோ. மலர் கை அப்படின்னா மலர் போன்ற கை என்பது தனிமொழி. அதுவே மலர் கைன்னு பிரிச்சோம்னா அது தொடர்மொழி. புரிஞ்சுங்களா? அந்த மாதிரி என்ன உங்களுக்கு கேள்வி அப்படிதான் கேட்பாங்க. பொது கீழ்காண்பவற்று பொதுமொழியை தேர்க அப்படின்னு கொடுப்பாங்க. இப்ப பொதுமொழின்னு கொடுக்குற போது இப்போ புத்தகம், கடல், அந்நிலங்கடந்தான், தாமரை அப்படின்னா இங்க தாமரையை கிளிக் பண்ணிருக்கோம். சரிங்களா? அப்படி ஒரு சொல் ஒரு பொருளை குறித்தால் அது தனிமொழி. பல சொற்கள் சேர்ந்து நின்று ஒரு பொருளை குறித்தால் அது பொதுமொழி. ஒரே சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது பொதுமொழி. சரிங்களா? சரி, அப்ப இந்த இலக்கணத்தை பார்த்தோம். அடுத்து இதுலயே நமக்கு இன்னும் 2 பார்ட் இருக்கு. ஒன்னு அளபடை அப்படிங்கிறது ஒண்ணு, இன்னொன்னு தொழிற்பெயர்கள் அப்படிங்கிற 2 விஷயம் இருக்கு. இந்த 2 விஷயத்தை இனி வரக்கூடிய வகுப்புகளில் நாம் காண்போம். நன்றி, வணக்கம்.